நானே நன்னே தான நன்னே அடி நாலு புறம் ஏல ஏல கோபுரம்மா கோபுரம்மா அந்த நடுவினிலே ஏல ஏல திருக்குளம்மா அந்த திருக்குளம்மா அந்த மிகப்பெரிய ஏல ஏல கோபுரம்மா கோபுரம்மா அந்த மீனாட்சி ஏல ஏல பட்டணம்மா பட்டணம்மா அந்த சொல்லடங்கா ஏல ஏல கோபுரம்மா கோபுரம்மா சொக்கரோட ஏல ஏல பட்டணம்மா பட்டணம்மா அந்த உயர்ந்த நல்ல ஏல ஏல கோபுரம்மா கோபுரம்மா அந்த உலகம் புகழ் ஏல ஏல பட்டணம்மா பட்டணம்மா அந்த சங்க நல்ல ஏல ஏல தமிழ் வளர்த்த தமிழ் வளர்த்த அந்த ஜனம் பெருத்த ஏல ஏல பட்டணம்மா பட்டணம்மா அந்த முக்கணனோ ஏல ஏல வித்வனாகி வித்வனாகி அந்த முன் தோன்றிய ஏல ஏல பட்டணம்மா பட்டணம்மா அந்த பாண்டியர்கள் ஏல ஏல ஆண்டதோரு ஆண்டதோரு பாங்கான ஏல ஏல பட்டணம்மா பட்டணம்மா அந்த மங்கம்மா ஏல ஏல ஆண்டதோரு ஆண்டதோரு அந்த மாபெரிய ஏல ஏல பட்டணம்மா பட்டணம்மா அந்த திருமலை ஏல ஏல நாயக்கரோ நாயக்கரோ அந்த சீராண்ட ஏல ஏல பட்டணம்மா பட்டணம்மா அந்த அஞ்சு நல்லோ ஏல ஏல வாசல்களா வாசல்களா அந்த அஷ்டலட்சுமி ஏல ஏல மண்டகம்மா அந்த மண்டகம்மா அந்த அதிசயமா ஏல ஏல தூணுகளா தூணுகளா அஷ்டலட்சுமி ஏல ஏல மண்டகம்மா மண்டகம்மா அந்த திருமலை ஏல ஏல நாயக்கரு நாயக்கரு சீராண்டே ஏல ஏல பட்டணம்மா பட்டணம்மா அந்த கருங்கலானே ஏல ஏல தூணுகளா தூணுகளா அந்த கல்யாண ஏல ஏல மண்டகம்மா மண்டகம்மா கோட்டை நல்லோ ஏல ஏல திருமலையா திருமலையா இருக்கும் ஏல ஏல மண்டகம்மா மண்டகம்மா அந்த பூசமணி ஏல ஏல ஓசையலா ஓசையலா அந்த புகழ் புதுக்கோ ஏல ஏல மண்டகம்மா அந்த மண்டகம்மா அந்த மணி இல இல ஓசைகளா.
நானே நன்னே நானே நன்னே. ஐலசோ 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 ஐலசோ.
ஓசைகளா.
ஐலசோ.
அந்த நகர்படிக்கும் இல இல மண்டகம்மா.
ஐலசோ.
மண்டகம்மா.
ஐலசோ.
அந்த வெங்கலமணி மாசா வெங்கலமணி இல இல ஓசைகளா.
ஐலசோ.
ஓசைகளா.
ஐலசோ.
அந்த விட்ட வாசல் இல இல மண்டகம்மா.
ஐலசோ.
மண்டகம்மா.
ஐலசோ.
அந்த 28 இல இல வீதிகளா.
ஐலசோ.
வீதிகளா.
ஐலசோ.
அந்த ஈசனோட இல இல சன்னதியா.
ஐலசோ.
அந்த சன்னதியா.
ஐலசோ.
அந்த ஆயிரமா இல இல கோணங்களோ.
ஐலசோ.
கோணங்களோ.
ஐலசோ.
ஐலசோ. ஐலசோ.
ஐலசோ.
ஆயிரமா இல இல மண்டகம்மா.
ஐலசோ.
மண்டகம்மா.
ஐலசோ.
வருஷத்திற்கு இல இல ரெண்டு தரம்.
ஐலசோ.
ரெண்டு தரம்.
ஐலசோ.
அந்த வண்ணத்தெரு இல இல ஓட்டங்களா.
ஐலசோ.
அந்த ஓட்டங்களா.
ஐலசோ.
அந்த மாலைகளோ இல இல சோலைகளா.
ஐலசோ.
சோலைகளா.
ஐலசோ.
அந்த வைகை நல்லோ இல இல ஆறுகளா.
ஐலசோ.
ஆறுகளா.
ஐலசோ.
அந்த கிள்ளைகளோ இல இல முல்லைகளா.
ஐலசோ.
முல்லைகளா.
ஐலசோ.
திருமலையா இல இல ஓடைகளா.
ஐலசோ.
தள்ளி அடிங்க.
ஐலசோ.
அந்த மாடு வந்து இல இல நீர் குடிக்க.
ஐலசோ.
நீர் குடிக்க.
ஐலசோ.
அந்த மாரியம்மே இல இல தெப்ப குளம்.
ஐலசோ.
தெப்ப குளம்.
ஐலசோ.
வண்டு வந்து இல இல தீரெடுக்க.
ஐலசோ.
தேனெடுக்க.
ஐலசோ.
வலை வீசி இல இல தெப்ப குளம்.
ஐலசோ.
தெப்ப குளம்.
ஐலசோ.
அந்த யானை கட்டி இல இல போரடித்த.
ஐலசோ.
போரடித்த.
ஐலசோ.
அந்த அமுதமுள்ளே இல இல மாமருத.
ஐலசோ.
மாமருத.
ஐலசோ.
அந்த மாமருத இல இல ஓரத்தில.
ஐலசோ.
ஓரத்தில.
ஐலசோ.
அந்த தாங்கானே இல இல நந்தமிது.
ஐலசோ.
நந்தமிது.
ஐலசோ.
அந்த ஊரு நல்லோ இல இல காவலாளோ.
ஐலசோ.
காவலாளோ.
ஐலசோ.
அந்த உலகாளோ உன்னை போல நாயகனோ.
ஐலசோ.
நாயகனோ.
ஐலசோ.